தான் இன்னைக்கு இருக்காங்க தவிர பாதிக்கிறது இன்னைக்கு பல பலாயிரக்கணக்கான பொதுமக்கள் என்பதை இன்னைக்கு மக்கள் அறியாத இன்னைக்கு வந்து வரி செலுத்தி வராங்க. அவங்க கட்டுற வரி கூட முறையா அரசுக்கு போதான்னு கண்காணிக்கின்ற போதிய கட்டமைப்பே இல்லை. வியாபாரிகள் இவர்கிட்ட ஜிஎஸ்டி வரி வசூலிக்கிறாங்க, அது அரசுக்கு போதா போலியா அப்படின்னு நமக்கு கண்காணிக்கின்ற எந்த வசதியும் இல்லாத மத்திய மாநில அரசுகள் எங்கிட்ட ஜிஎஸ்டிக்காக பெறுகின்ற பணங்கள் அரசுக்கு வந்துட்டா இன்னைக்கு இன்றைய நவீன தொழில்நுட்பத்துல ஒரு எஸ்எம்எஸ் வசதி கூட செய்யலாம். நான் கட்ட ஜிஎஸ்டி வரியை அரசுக்கு வந்து சேர்ந்துருது அப்படின்னு இன்னைக்கு ஆதார் கார்டு, செல்போன் நம்பர், பல்வேறு வசதிகளை உருவாக்கி இருக்கின்ற இந்த அரசு நான் கட்டக்கூடிய எனது பணத்துக்கான உத்தரவாதம் தரணும். அது தேவையில்லாத வரிகளை குறைக்கணும். அடுத்ததா தமிழ்நாடு முழுவதும் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் உறுப்பினர் பணியிடங்கள் வந்து காலியா இருக்கு. இதனால தொண்ணூறு நாட்களுக்குள்ளார நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல வழக்கை தீர்க்கணுன்ற அந்த சட்டமே இன்னைக்கு வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்குது. தமிழக அரசு உடனடியாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றத்திலையும் தலைவர் பதவி நிரப்பணும். கடலூர் மாவட்டத்தில் குறிப்பா பெட்ரோ கெமிக்கல் ப்ராடக்ட் ஏரியாவா மாற்றிருக்கிற மத்திய மாநில அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். நில ஆர்ஜிதத்திற்கான இன்னைக்கு ஆணை தமிழக அரசு பிறப்பிச்சிருக்கு. இதனால சாமானிய மக்கள், கூலி தொழிலாளர்கள் எல்லாமே பாதிக்கின்ற, சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற, மீனவ சமுதாய மக்கள் கடல் வளத்தை பாதிக்கின்ற செயலை தவிர்க்கணும், திரும்ப பெறணும்னு கேட்டுக்கிறோம்.